ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Margazhi Fest மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியுடைய இந்த பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். இந்த நிகழ்ச்சியில் மனத்திற்கினியான் அப்படின்ற தீமில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியுடைய வைபவத்தை அனுபவிச்சுண்டு வந்துட்டுருக்கோம். ஆனால் இன்னைக்கு it is going to be Koodarai Valli special episode. இன்னைக்கு திருப்பாவையுடைய கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா பாசுரம் இல்லையா, அதனால் ஒரு சில திருக்கோவில்களில் இந்த கூடாரை வள்ளி உற்சவத்தை எப்படி அனுபவிச்சா அப்படின்றது தான் நம்ம எல்லாரும் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த வகையில் முதல்ல நம்ம எந்த திருக்கோவிலில் கூடாரை வள்ளி திருப்பாவை வைபவத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரத்தி ஸ்ரீ பிரசன்ன வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் நடந்த திருப்பாவை வைபவத்தை தான் நம்ம எல்லாரும் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம எல்லாரும் இப்போ அதை பார்த்து அனுபவிக்கலாம். இருந்த இடத்துலேருந்தே அந்த எம்பெருமானை சேவிக்கிறதுக்கான பாக்கியம் இன்றைக்கும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஒரத்தி பிரசன்ன வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் பெருமாள், தாயார், உற்சவமூர்த்திகள் எல்லாரையும் நம்ம எல்லாரும் இப்போ பார்த்து சேவிச்சு அனுபவிக்க முடிஞ்சுது. இதை தொடர்ந்து அடுத்ததாக ஒலக்கூர் ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் நடந்த திருப்பாவை வைபவத்தை நம்ம எல்லாரும் இப்போ பார்த்து அனுபவிக்கலாம்.
ஒலக்கூர் திருக்கோவிலில் சேவை சாதிக்கிற பெருமாள் உற்சவர் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் இது எல்லாத்தையும் நம்ம எல்லாருமே இப்போ கேட்டு அனுபவித்தோம். அதை அமைச்சு கொடுத்தவ அத்தனை பேருக்கும் Katha Viruksha சார்பாக நன்றிகள், நமஸ்காரங்கள். இருந்த இடத்துலேருந்தே பெருமாளை பார்த்து சேவிக்கக்கூடிய பாக்கியம் எங்கள் எல்லாருக்கும் உங்கள் மூலியமாக கிடச்சிருக்கு. அதுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகள் மற்றும் நமஸ்காரங்கள். இதைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் நரசிங்கபுரம் கிராமத்தில் இருக்கிற ஸ்ரீ யோகநரசிம்ம பெருமாள் திருக்கோவிலில் நடந்த கூடாரை வல்லி திருப்பாவை வைபவத்தை இப்போ பார்த்து அனுபவிக்கலாம்.
பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கணனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார ஊடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன்னன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கணனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
எல்லாரும் எம்பெருமான் இப்படி எப்படி கூடி இருக்கிறோமோ அதே போல பெருமாள் எந்த குறையில்லாத வண்ணம் கூடியிருந்து இந்த வைபவத்தை
கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்னு ஆண்டாள் நாச்சியார் சொன்ன மாதிரி எல்லாரும் கூடியிருந்து அதிக அற்புதமாக அந்த கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தா பாசுரத்தை சேவிச்சுட்டா. நரசிங்கபுரம் ஸ்ரீ யோகநரசிம்ம பெருமாள் திருக்கோவிலில் நடந்த திருப்பாவை வைபவத்தை நீங்கள் எல்லாருமும் நன்னா ரசிச்சிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். இதை தொடர்ந்து திரு ஊரகப் பெருமாள் திருக்கோவிலில் அவ அக்காரவடசல் சமர்ப்பித்து இந்த கூடாரை வள்ளியை எத்தனை சிறப்பாக அனுபவிச்சா அப்படின்றத பார்க்கலாம்.
சிற்றஞ்சிறுகாலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரடிகள் போற்றும் பொருளியலாய் பெற்றமை தின்னும் குலத்தில் பிறந்து நீ இக்குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாதே. இற்றை பறைகொள்வான் நன்றுகான் கோவிந்தா, என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றவை யாவும் உனக்கே நாம் ஆற்றிவோம், மற்ற நாமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலை.
திரு ஊரகப்பெருமாள் திருக்கோவிலில் நடந்த Thirupavai வைபவம், அக்கார வடசல் சமர்ப்பித்தல், இது எல்லாமே ரொம்ப நன்னா இருந்தது. இன்றைக்கி அவ்வளவு பாக்கியம் நம்ம எல்லாருக்கும் பெருமாளும் தாயாரும் கொடுத்துருக்கா. இருந்த இடத்துலேருந்தே இத்தனை திருக்கோவிலில் நடந்த திருப்பாவை வைபவத்தை சேவிக்க முடிஞ்சது. நீங்கள் எல்லாரும் இதை நன்னா பார்த்து கேட்டு ரசித்து அனுபவிச்சுருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். தினம் கார்த்தால உங்கள் Katha Viruksha சேனலில் மார்கழி மலர் மழலை திருப்பாவை நிகழ்ச்சிகளில் குழந்தைகள் எல்லாரும் திருப்பாவை சொல்லிட்டு வந்துட்டுருக்கா. தொடர்ந்து எல்லாரும் மிஸ் பண்ணாமல் எல்லா நிகழ்ச்சிகளையும் பாருங்கோ. தாயாரும் பெருமாளும் நம்ம எல்லாரோடையும் இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், லோகக்ஷேமமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். உங்கள் எல்லாரையும் மறுபடியும் நான் சீக்கிரமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.